ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு கொடுத்து அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நன்மைசெய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆம் பிரியமானவர்களே, நன்மைசெய்கிறதில் ஒரு நாளும் சோர்ந்து போய்விட வேண்டாம். பல நேரங்களில் நாம் செய்த நன்மைக்கு நமக்கு ஒருவேளை மற்றவர்களிடத்திலிருந்து பலன் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கேட்ட வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் நன்மைசெய்கிறதில் ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருப்பீர்களாக. ஏற்ற காலத்தில் நீங்கள் அறுக்கும்படி தளர்ந்து போகாமல் தொடர்ந்து நற்கிரியைகளை செய்து கொண்டே இருங்கள். பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் நன்மை செய்தவர்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் நன்றி இல்லாமல் இருப்பதினாலே யாருக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, மற்றவர்களை பார்த்து நீங்கள் நன்மை செய்கிறதில்லை, உங்களுடைய குணாதிசயம் நன்மை செய்கிறதாகவே காணப்பட வேண்டும். நன்மை செய்யக்கூடிய கிரியைகளை செய்யும்படிக்கே தேவன் உங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். அதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். சிலர் நீங்கள் செய்த நன்மைக்கு உங்களுக்கு பலனான ஒரு நல்ல வாழ்க்கை அல்லது உங்களுக்கு நன்றியுள்ளவர்களாய் இல்லாமல் இருக்கலாம். ஒரு சிலர் நீங்கள் செய்த நன்மைக்கு உங்களுக்கு எதிராக கூட உங்களுக்கு செயல்படலாம். ஆனால் இவைகளையெல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி அல்லது தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளும்படி நன்மைசெய்கிறதில் ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். சில வேளையில் ஆண்டவர் தாமே உங்களுக்கு பலன் அளிக்க வேண்டும் என்பதற்காகவே உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாமல் அவரே தடை பண்ணிவிடுவார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அது மேலான ஆசீர்வாதமாக இருக்கும். வேதத்தில் இப்படி ஒரு வசனம் உண்டு, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவர் தமக்கு கொடுத்ததை நிச்சயம் திரும்பி கொடுப்பார். பாருங்கள், ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறானா. அப்போ ஏழைக்கு ஒரு நன்மை நீங்கள் செய்யும்போது அந்த ஏழையாலை திருப்பி அதை செய்ய முடியாமல் இருக்கலாம், அல்லது அந்த ஏழை உங்களை மறந்தும் கூட போகலாம். ஆனால் தேவன் அதற்கான பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகினால் பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். யாருக்கு நீங்கள் உதவி செய்தால் அவர்கள் உங்களால் திருப்பி கொடுக்க முடியாதோ அப்படிப்பட்டவர்களை பார்த்து கூட நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் பலனை கொடுக்கிறவர் ஆண்டவர். தாவீது சவுலுக்கு நன்மையே செய்தானாம், சவுலோ தாவீதுக்கு தீமையே செய்தானாம். ஆனால் என்ன ஆயிற்று தெரியுமா? தேவன் தாவீதையும் அவன் சந்ததியையும் ஆசீர்வதித்து உயர்த்தினார். இந்நாளளவும் தாவீதை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலனுண்டு. நீங்கள் செய்த நன்மைக்கு ஒரு நாளும் தேவன் பலன் அளிக்காமல் இருக்க மாட்டார். உங்களுக்குரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து அளவில்லாத நன்மைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புவார். இந்த காலை வேளையிலே நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நற்கிரியைகளை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நற்கிரியைகளிலே நாங்கள் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து எங்களுடைய அந்த நல்ல குணாதிசயத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை போல நாங்கள் ஜீவிக்க, எப்பொழுதும் நன்மை செய்கிறவர்களாகவே நாங்கள் காணப்பட தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். ஆமேன்.